Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்கன்னா எல்லா வகையான டிஃபன் ரெசிபிக்கும் ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போறோம். இதை பாத்தீங்கன்னா டிஃபன் மட்டும் இல்லைங்க, சாதத்துக்குமே ரொம்பவே சுவையா இருக்கும். அது என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல 2 மீடியம் சைஸ் வெங்காயம் 1 பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேன். 6-7 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்தி எடுத்து வச்சிருக்கேன். 10 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் வதங்கி வந்தாவே போதுங்க. முழுமையா வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கினாலே போதுங்க. அதுக்கு நேரம் வந்து வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்தாவே போதும். இப்ப இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்ப இந்த காய்கள்லாம் சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்ப நீங்க பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனா வரமிளகாய் சேர்த்துட்டு நம்ம கடையும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல வதக்கி விட்டுக்குங்க. இந்த காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும்.
பாருங்க, சேர்த்து இருக்க கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. கலர் சேஞ்ச் ஆயிருக்குது, நல்லாவே தெரியுது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசமா இருக்குங்க சாப்பிடும் போது. 1 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமா நம்ம கொத்தமல்லியிலையும் இது போல நீங்க கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நீங்க கிண்டி விட்டுக்குங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப இந்த காய் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்ப இது கூட நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 3ல இருந்து ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ப்ரெஷரும் போயிடுச்சு. இப்ப பாருங்க, மீதமான தண்ணி வந்து எக்ஸஸா இருக்கு இல்லைங்களா. இப்ப நம்ம எதுவும் தண்ணி சேர்க்க போறதில்ல. இந்த தண்ணி நம்ம வடிகட்டி இதை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இதுல வந்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு நான் வந்து புளியை வந்து ஹாட் வாட்டர்ல வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இது எதுக்காக சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சேர்த்து வேக வைக்கும் போது காய் வந்து நல்லா வெந்து வராதுங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் நீங்க புளி சேர்க்கணும். இப்போ வந்து மத்தால இது போல நீங்க கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லாவே வந்து ப்ரெஸ் ஆயிட்டு வந்து எதுக்காக நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் வந்து கொடுக்குங்க. அதனால தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். இது போல மத்தால நீங்க கடைஞ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். நீங்க பச்சை மிளகாய் சேர்த்து கூட நீங்க இது போல நீங்க செய்யலாம். ஆனா வரமிளகாய் சேர்த்து செய்யும் போது அந்த வயிறு எரிச்சல் ஒரு சிலருக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த வயிறு எரிச்சல் இல்லாம நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை நீங்க தொக்கு தொக்காவும் நீங்க செய்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நல்லாவும் நைஸாவும் செய்து எடுத்துக்கலாங்க. ஆனா ஓரளவுக்கு தொக்கு தொக்கா இருக்கும் போது வாயில வந்து அந்த காயெல்லாம் கடிப்படும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். உங்க விருப்பத்துக்கு தகுந்தாற் போல நீங்க மாத்திக்குங்க. நீங்க ஃபர்ஸ்ட்லயே வந்து கடுகு சேர்க்காம அப்படி வெறுமனா கூட நீங்க வேக வச்சு எடுத்துக்கிட்டு ஃபைனலா கூட நீங்க தாளிச்சிட்டு இதோட சேர்த்து விட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சிருக்க தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேற எதுவும் வந்து தண்ணி வந்து சேர்த்து விட்டுற வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் பச்சை தண்ணியும் சேர்க்க வேண்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு தண்ணியோட அளவு குறைவா இருந்ததுன்னா ஹாட் வாட்டரை சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு பருப்பே இல்லாமல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் வச்சிருந்து இதை வந்து நல்லா சுண்ட வச்சியும் சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் இந்த கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.